Welcome to our channel. TNPSC previous year problems one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இது சம் பாருங்க. A mason uses the expression 2x cube plus 16 to represent the area of the rectangular floor of a room. Then he decides that the length of the room will be represented by 2 into x plus 2. Then what will the width of the room be represented in terms of x? தமிழ்ல பார்ப்போம். கட்டிட வேலையாள் ஒருவர் அறையின் செவ்வக வடிவ தரையின் பரப்பளவு 2x³ + 16 என தீர்மானித்துக் கொண்டார். அதன் நீளம் 2 into x plus 2 என குறிப்பிட்டால் அகலமானது X-ன் சார்பாக பின்வருவனவற்றுள் எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து இந்த rectangular floor, ரெக்டாங்குலரோட ஃபார்முலா என்னது? ஏரியாவோட ஃபார்முலா வந்து area of rectangle length into breadth. இங்கே ஏரியா என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2x³ + 16, 2x³ + 16 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Is equal to length ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? 2x³ + 16. Length வந்து 2 into x plus 2 அப்படின்னு கொடுக்குறாங்க. பிரெத் வந்து தெரியாது, இன்டு பிரெத். இப்போ இந்த 2 நம்ம காமனாக எடுத்தோம் அப்படின்னா x cube plus 8, இங்கே வந்து 2 into x plus 2 into breadth. இந்த 2 2 கேன்சல் பண்ணலாமா? இந்த எக்ஸ் கியூப் பிளஸ் 8 வந்து a cube plus b cube அந்த ஃபார்முலால இருக்கு. A cube plus b cube அந்த ஃபார்முலால இருக்கு. பார்த்தீங்கன்னா ஏ கியூப் வந்து எக்ஸ் கியூபு, பி கியூப்ல வந்து 2 கியூப் அந்த மாதிரி போடலாம். இப்போ நம்ம ஃபார்முலா படி இது பண்ணோம் அப்படின்னா x plus 2 into x square minus 2x plus 4 into x plus 2 into b, அதாவது பிரெத்து. இந்த x plus 2 இந்த x plus 2 cancel பண்ணலாமா? அப்போ breadth is equal to x square minus 2x plus 4. அவ்வளோதான் ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் சியில் இருக்கு x square minus 2x plus 4.